அலா, யாரிடத்திலும் கையேந்தாமல் இருப்பதற்காக வேண்டி நான் தொழிலை துவக்குகிறேன். அப்படி ஒருவர் வருமானம் பண்ணுகிறார். இரண்டாவது சயன் அலா இயால், குடும்பத்தை நல்லாக்கணும். என் மனைவி என் பிள்ளைங்க, என் மனைவி என் பிள்ளைங்களை நான் செழிப்பா வச்சுக்கிறணும். நம்ம சம்பாதிக்கிறது அவங்களுக்காக, அவங்களுக்கே கொடுக்காம சில பேர் சேர்த்து வைக்கிறாங்க. அதுல என்ன பரக்கத்? மனைவிக்கு கொடுக்கறது இல்ல, பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது இல்ல. நல்ல காலங்கள் வருது, அவங்க ஏதாவது ஆசையா கேட்கறாங்க, கொடுக்கணும். வரம்பு மீறக்கூடாது. பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோங்கிற பேரால் வரம்பு மீறாதீர்கள். மனைவிக்கு கொடுக்கிறோங்கிற பேரால் அவங்க தவறு செய்திடக்கூடாது. ஆனால் கொடுக்கணும், செழிப்பா கொடுங்க, பரக்கத்தா கொடுங்க. வீட்டு செலவை விசாலமா செய்யுங்கள். வீட்டு செலவில் கணக்கு பார்க்காதீர்கள். நல்லா எடுத்து செய்யணும். மனைவி மக்களுக்கு நல்ல தரமான சாப்பாடை கொடுங்கிறான் அல்லாஹ். கொடுக்கிறது தரமா இருக்கணும், குவாலிட்டியா கொடுக்கணும். மட்டமான பொருள் நம்ம பிள்ளைங்க கடையில வாங்கி சாப்பிட அனுமதிக்காதீர்கள். குவாலிட்டி என்பது இஸ்லாத்தினுடைய இலக்கு. அது என் புள்ள சாப்பிடுற ஒவ்வொன்றும் குவாலிட்டியா இருக்கணும். தரம், தரம் இல்லாத பொருள் அனுமதி இல்லை, அதை தவிர்த்து விடுங்கள். மட்டமா ஒரு பொருள் இருக்குது 100 ரூபாய், அதே பொருள் 50 ரூபாய், அது மட்டமானது, கம்பெனி இல்ல, அதை சாப்பிட தவிருங்கள். 1000 நோய்களை சந்திக்கணும். அப்ப உண்ணும் உணவும் தரமாக, என் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும் என்று நான் வருமானம் பண்ணணும். மூணாவது தாத்துபனலாஜார், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுவும்.